ஜெயங்கொண்டம் வட்ட சட்ட பணிகள் குழுவின் தலைவர் மற்றும் சார்பு நீதிபதி முனைவர் லதா தலைமையில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் 10-ஆவது சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு நீதிபதி செல்வகுமார், குற்றவியல் நடுவர் நீதிபதி ராஜசேகரன், மாவட்ட உரிமையியல் நீதிபதி கணேஷ், வழக்கறிஞர் செந்தில்குமார் மற்றும் நீதிமன்ற பணியாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு யோகா பயிற்சியை மேற்கொண்டனர்.
இனிய காலை பொழுது அப்படிதானே? இந்த மாதிரி ஒரு காலை பொழுதை நம்ம அனுபவிச்சிருக்கோமான்னு தெரியல. இந்த இனிய காலை பொழுது நமக்காக, நம்மளுடைய உடல் மனம் ஆரோக்கியத்திற்காக என்றும் இளமையுடன் இருக்கும் யோகா ஆசிரியர்கள் நமக்காக இங்க வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு சிந்தனையை நம் மூளையில் விதைத்து விட்டு தொடங்குறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் நமக்கு நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை பத்தி திரும்ப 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 சொல்றதுக்கும் இதை உலக அரங்குல இதை கொண்டாடுறதுக்கும் காரணம் என்ன அப்படின்னா, தினம் தினம் அந்த பணம் வந்து அந்த சந்தோஷத்தை கொடுக்குதா அப்படின்னா இல்லை. என்ன நம்ம வச்ச முதலீட்டுக்கு என்ன கொண்டு போய் சேரும்? ஓடி ஓடி தேடி தேடி கண்டெடுத்த திரவியத்தை ஹாஸ்பிட்டல்ல திரும்ப கொடுத்துட்டு எனக்கு என்னுடைய உடல்நிலை சரி பண்ணி கொடுங்க, சரி பண்ணி கொடுங்கன்னு நிக்கிறோம். அந்த நிலையை மாற்றக்கூடிய பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழினத்தால் கண்டுபிடிக்கப்பட்ட தமிழர்களின் வாழ்வியல் பண்பாடாக இருந்த இந்த யோகாவை ஒரு ஆசிரியர் மூலம் கற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரும்னு அன்னைக்கு யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு வாழ்வியலோடு, தமிழர் வாழ்வியலோடு இருந்த இந்த ஒரு பயிற்சியை நாம சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு ஆசிரியரை தேடுறோம். அதை செய்வதற்கு கட்டாயப்படுத்தப்படுகின்றோம்.